Hello guys, welcome to Cricket Thakavalgal. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிஎஸ்கே அதிரடி மன்னன் சும்மா தாறுமாறாக கிரவுண்டில் பிரித்து மேய்ஞ்சிருக்காரு. விஜய் ஹசாரே ட்ரோபி வந்து தற்பொழுது நடந்துட்டு இருக்கு. ஸோ எல்லா டீமுமே வேற லெவலில் பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. பர்டிகுலர்லி பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே வீரர்கள் வேற லெவலில் பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அப்படிதான் நம்ம சிவம் துபே அவர்கள் சும்மா வேற லெவல் ஆடி இருக்காரு. முப்பத்தாறு பாலுக்கு அறுபத்தி மூணு ரன் அடிச்சிருக்காரு. ஆறு சிக்ஸ் பக்கம் சும்மா சுத்தி சுத்தி மைதானத்துக்கு வெளியே நூறு மீட்டருக்கு மேல வந்து அடிச்சிருக்காரு. சும்மா ஆடி போயிட்டாங்க கர்நாடகா. மும்பை வெர்சஸ் கர்நாடகா வந்து போட்டி நடந்தது. அந்த போட்டியில பாத்தீங்கன்னா ஒரு கட்டத்துக்கு ஸ்ரேயஸ் ஐயர் அவங்கெல்லாம் வந்து நல்லா பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு வந்துட்டு இருந்த நிலையில கடைசி கட்டத்துல வந்து அதிரடியா விளையாடினாரு நம்ம சிவம் துபே அவர்கள். ஸோ அவர் அடிச்ச ஒவ்வொரு சிக்ஸுமே சும்மா வேற லெவல் இருந்துச்சுங்க. சும்மா பவுலரை மூஞ்சில பலா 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 அடிச்ச மாதிரி தாறு மாதிரி அடிச்சாரு. ஸோ வந்து இந்த அக்ரெசிவான ஆட்டம் வந்து அவருக்கு எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குதோ அந்த அளவுக்கு அடுத்து வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐபிஎல் சீசன்ல அவருக்கு ரொம்பவே இம்பார்ட்டண்டா இருக்க போகுது. ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து சீரீஸ்க்கு வந்து ஸ்குவாட் வந்து கூடிய விரைவில் அறிவிக்க போறாங்க. ஸோ ஹார்திக் பாண்டியா தான் மீண்டும் டி டுவெண்ட்டி கேப்டனா நியமிக்கப்படுவதாக தகவலும் வெளியாக இருக்கு. ஸோ அதனால கம்பல்சரியா சிவம் துபே அவர்கள் மீண்டும் கம்பேக் பண்ணி இந்திய அணியின் பிளேயிங் லெவலில் வந்து இடம் பிடிக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஏன்னா துலீப் ட்ரோபிலும் ஆகட்டும் அங்கேயும் வந்து வேற லெவலில் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு இருந்தாரு. சையத் முஸ்தாக் அலி ட்ரோபிலையும் கொடுத்துட்டு இருந்தாரு. ஸோ இங்க பாத்தீங்கன்னா விஜய் ஹசாரே ட்ரோபிலுமே அவர் வந்து வேற லெவலில் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. ஸோ அவர் எந்த அளவுக்கு அவருடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து அக்ரெசிவான ஆட்டத்தில் வந்து இருக்குதோ அவ்வளவுக்கு அவ்வளவு வந்து இந்தியன் டீம்ல டி டுவெண்ட்டி ஸ்குவாட்ல வந்து கண்டினியூஸாக அவர் வந்து ப்ளே பண்றதுக்கான சான்சஸ் வந்து அதிகமாக இருக்க போகுது. ஸோ அவருக்கு அதி அந்த டி டுவெண்ட்டி ஸ்குவாட்ல மட்டும் இல்லாம இந்திய அணியில் மட்டும் இல்லாம சிஎஸ்கேல வந்து ஒரு பிக் பிக் ரோலை வந்து சிஎஸ்கே வந்து அவருக்கு கொடுத்துருக்காங்க. ஏன்னா இந்த டைம் பார்த்தீங்கன்னா மெகா ஆக்ஷனில் அவரை வந்து ரிட்டர்ன் பண்ணியிருக்காங்க பதிமூணு கோடி ரூபாய்க்கு. ஸோ அப்போ வந்து சிவம் துபேவை வந்து ரிட்டர்ன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஸோ எந்த அளவுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டியோட அவரை வந்து ஒரு நம்பிக்கையோட அவரை வந்து ரிட்டர்ன் பண்ணியிருப்பாங்க அப்படின்றது நமக்கு கிளியரா தெரியுது. அதுக்கான எல்லா முயற்சியிலுமே எல்லா பர்ஃபார்மன்ஸுமே சரியான டைம்ல வந்து சிவம் துபே அவர்கள் வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. ஸோ இதனால ருத்ராஜ் கைக்வாட்டியில் அந்த கேப்டன்சில வந்து கண்டிப்பா சிவம் துபே ஒரு முக்கியமான வீரராக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐபிஎல் சீசன்ல வந்து இருக்க போறாரு. ஸோ அவருடைய ஆட்டம் வந்து இப்போ வர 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 வேற லெவல்ல இருக்கு. ஸோ நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணியிருக்காரு. நிறைய பிக் ஷாட் வந்து சூப்பரா பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. ஸோ இவருடைய ஆட்டம் வந்து ஐபிஎல்ல வந்து நிறைய டீமை வந்து கொலாப்ஸ் பண்றதுக்கான சான்சஸும் இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து வந்த உடனே ஸ்பின்னர்ஸை அந்த அளவுக்கு அட்டாக் பண்ணக்கூடிய ஒரு வீரராக இருக்காரு. ஸோ முன்ன ஐபிஎல்லே நம்ம பார்த்திருப்போம், அதுக்கு முன்ன ஐபிஎல் சீசன்லயுமே பார்த்திருப்போம். அந்த அளவுக்கு நிறைய சிக்ஸஸை வந்து வாரி வாரி அடிச்சிட்டு இருக்காரு. ஸோ இந்த டைமும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சீசன்லயும் அவருடைய பல சிக்ஸில் வந்து நம்ம பார்க்க போறோம். என்ன நடக்க போகுது அப்படின்றதை நம்ம பார்ப்போம். சிஎஸ்கேவின் அதிரடி மன்னன் சிவம் துபே அவர்கள் ஸோ இப்போ வந்து பர்ஃபார்மன்ஸ் வேற மாதிரி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. சிஎஸ்கேல ஹிட்டரே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. பட் அவர் வந்து ஆறுச்சாமி நான் இருக்க சிக்ஸர் தூபே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கெத்தா காட்டுவாரு. ஸோ சிவம் துபேவின் இந்த மாசான இன்னிங்ஸை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.